நடிப்பதை நிறுத்த முடிவெடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். சினிமாவில் நடிக்க வந்து 50 வருடங்கள் கடந்துவிட்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த 50 வருடங்களில் சினிமா மூலம் ரசிகர்களை மகிழ்விக்கும் ஒரு கலைஞனாக இருந்திருக்கிறார். தனது திரைவாழ்வில் பல வெற்றி தோல்விகளை பார்த்திருக்கிறார். தோல்வி வந்த பொழுது திமிரி எழுந்து மேலே வந்திருக்கிறார். அவர் நடிக்க வந்த பொழுது பல சோதனைகளை சந்தித்திருக்கிறார். பல அவமானங்களையும் தாண்டிதான் அவர் வாய்ப்புகளை பெற்றார். நடிகனாக வேண்டும் என்கிற ஆசையில் சென்னை வந்து திரைப்பட கல்லூரியில் படித்தார் ரஜினி. அப்பொழுது அங்கு ஒருமுறை இயக்குனர் பாலச்சந்தர் வர அவரின் அறிமுகம் ரஜினிக்கு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அபூர்வ ராகங்கள் படத்தில் ரஜினியை ஒரு சின்ன வேடத்தில் நடிக்க வைத்தார் பாலச்சந்தர். ரஜினிக்கு கன்னடம், மராத்தி மொழி மட்டுமே தெரியும். எனவே தமிழ் பேசி நடிப்பது பெரிய பிரச்சனையாக இருந்தது. எனவே தெளிவாகவும் சரளமாகவும் தமிழ் பேச முடியாமல் திணறினார். இதனால் தனக்கு சினிமா வாய்ப்புகள் வராமல் போய்விடும் என்று பயந்தார். தட்டு தடுமாறி தமிழ் பேசித்தான் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இடத்தை பிடித்தார் ரஜினி என்பது அவருடன் ஆரம்ப காலத்தில் நடித்த நடிகர்களுக்கு தெரியும். தமிழை சரியாக பேச முடியாததாலும் ஒரு பக்கம் இங்கு மாங்கு மாங்கு என மாறி ஓடி நடித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு கட்டத்தில் சினிமாவை விட்டு போய்விடலாம் என ரஜினி முடிவெடுத்த சம்பவம் எல்லாம் நடந்தது. டிசம்பர் 12ஆம் தேதியான இன்று ரஜினி தனது 75வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். எனவே இன்று காலை முதலே அவருக்கு பல அரசியல் தலைவர்களும் திரையுலகை சேர்ந்தவர்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி வருகிறார்கள். ரஜினிக்கு பிறந்தநாள் என்பதால் வாழ்த்து சொல்லி வீடியோ வெளியிட்ட நடிகர் சிவகுமார், 1976இல் ரஜினியுடன் புவனா ஒரு கேள்விக்குறி படத்தில் நடித்தேன். ஷூட்டிங் முடிந்து அவரை வீட்டுக்கு சாப்பிட கூட்டிச் சென்றேன். அப்பொழுது என்னால முடியல சார், சரியா தமிழ் பேசி நடிக்க முடியல. இன்னைக்கு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போது ஹைதராபாத்தில் இருந்து பாலச்சந்தர் கால் பண்ணி அங்கு ஒரு தெலுங்கு படத்துல நடிக்க கூப்பிடுறார். பேசாமல் நடிப்பை விட்டுவிடலாம் என நினைக்கிறேன் என்றெல்லாம் புலம்பினார். ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும், எல்லாம் பழகிவிடும், நடிப்பை விடாதீர்கள் என்று அவருக்கு ஆலோசனை சொன்னேன். பேருந்தில் கண்டக்டராக வேலை செய்த ஒருவன் ஆசிய கண்டத்திலேயே பெரிய நடிகராக மாறியிருக்கிறார். அவருக்கு என் வாழ்த்துக்கள் என அதில் பேசியிருக்கிறார் சிவகுமார்.